Church bell, Basel Mission number 437. என் நினைவாகச் செய்யுங்கள். இயேசு அப்பத்தை எடுத்து, இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல் என்றார். மத்தேயு நற்செய்தி 26ஆம் அதிகாரம் 26 முதல் 27 வரை வாசித்தோமானால், இயேசு எவ்வாறு நிலை வாழ்வை பற்றியும் வாழ்வு தரும் உணவை பற்றியும் அவரால் தாகமே இராது என்று சொல்வதை பற்றியும் நாம் கீழே தந்திருக்கின்றோம். மத்தேயு நற்செய்தி 26ஆம் அதிகாரம் வசனங்கள் 26 முதல் 27. அவர்கள் உணவு அருந்திக் கொண்டிருந்த பொழுது இயேசு அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி அதை பிட்டு சீடர்களுக்கு கொடுத்து, இதை பெற்று உண்ணுங்கள், இது எனது உடல் என்றார். இயேசு பின்பு கிண்ணத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி சீடருக்கு கொடுத்து, இதில் உள்ளதை அனைவரும் பருகுங்கள், ஏனெனில் இது எனது உடன்படிக்கையின் இரத்தம், பலருடைய பாவ மன்னிப்புக்காக சிந்தப்படும் இரத்தம். நற்கருணையில் இயேசு கிறிஸ்துவின் உண்மையான பிரசன்னம் என்பது கத்தோலிக்க திருச்சபையின் ஒரு முக்கிய போதனையாகும். நற்கருணையில் இயேசு கிறிஸ்துவின் உண்மையான பிரசன்னம் இருப்பதை உணர்ந்துதான் அனுதினமும் நற்கருணை அப்பமும் ரசமும் திருப்பலியாக வந்து கொண்டு இருக்கிறது. இயேசுவின் உடலும் இரத்தமுமாக மாறுவதை அங்கே உணரலாம். இதற்கான விளக்கம்: உண்மையான பிரசன்னம். கத்தோலிக்க திருச்சபை நற்கருணையில் இயேசு கிறிஸ்துவின் உண்மையான, ஆச்சரியமான மற்றும் கணிசமான பிரசன்னம் இருப்பதாக நம்புகிறது. மாற்றம் அடைதல். நற்கருணை ஆசீர்வாதத்தின் போது அப்பமும் ரசமும் இயேசு கிறிஸ்துவின் உடல் மற்றும் இரத்தமாக மாறுகின்றன. சடங்கின் முக்கியத்துவம். நற்கருணை வெறும் அடையாளமாகவோ அல்லது நினைவூட்டலாகவோ இல்லாமல் இயேசுவின் உண்மையான பிரசன்னம் அங்கு நிகழ்வதாக நம்புகிறார்கள். அதனால் வெளிப்படும் நம்பிக்கை நற்கருணையில் இயேசுவின் உண்மையான பிரசன்னத்தை கத்தோலிக்கர்கள் முக்கிய அம்சமாக வைத்து அதில் நம்பிக்கை வைக்கிறார்கள். யோவான் நற்செய்தியின் 6வது அதிகாரம் இயேசுவின் போதனை மிக தெளிவாக போகிறது. இயேசு அவர்களிடம், வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது என்கிறார். யோவான் நற்செய்தி 6:35 விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே, இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். எனது சதையை உணவாக கொடுக்கிறேன், அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். யோவான் நற்செய்தி 6:51-57 வரை பார்ப்போமானால், நாம் உண்பதற்கு இவர் தமது சதையை எப்படி கொடுக்க முடியும் என்று வாக்குவாதம் எழுந்தது. இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், மானிட மகனின் சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தாலொழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள். எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம். எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். வாழும் தந்தை என்னை அனுப்பினார், நானும் அவரால் வாழ்கிறேன். அதுபோல என்னை உண்போரும் என்னால் வாழ்வர். நற்கருணை பற்றி கத்தோலிக்க போதனை விசுவாசிகளுக்கு மிகுந்த உத்வேகத்தையும் பலத்தையும் அளிக்கிறது. இயேசு உண்மையில் இருக்கிறார். உணவின் தோற்றத்தில் கீழ் வாழ்க்கை பயணத்துக்கு நம்மை ஊட்டம் அளிக்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். உங்கள் அனைவரின் ஆதரவுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.